Hi friends, welcome to Nisha Recipes Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் மசாலா முட்டைகோஸ் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நம்ம நார்மலாக முட்டைகோஸ் வந்து மசாலா போடாமல் செய்வோம். ஆனால் இந்த மாதிரி காரசாரமாக மசாலா போட்டு செய்யும்போது சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஒரு பேனில் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சோம்பு, கருவேப்பிலை, இதோட ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அந்த வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கி வந்த பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற மாதிரி அதையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கினதுக்கு பிறகு ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அந்த தக்காளியும் நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். தக்காளியும் ஓரளவு மசிகிற மாதிரி வெந்து வரட்டும். அது வரைக்கும் நல்லா மூடி போட்டு நம்ம வதக்கிக்கலாம். தேவையான சமயங்களில் வந்து மூடி போட்டுக்கோங்க. இப்போ மசாலா வந்து மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1/2 ஸ்பூன், மல்லித்தூள் 1/2 ஸ்பூன், கரம் மசாலா 1/2 ஸ்பூன் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க முட்டைகோஸ் வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலா முட்டைகோஸ் எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஃப்ளேம் வந்து நார்மலாக வச்சுக்கோங்க. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கரம் மசாலாவும் போட்டது வந்து நல்லா காரசாரமாக இருக்கும். இதில் அது வெந்துட்டுருக்க வேலையில் கொஞ்சம் தேங்காவும் கொஞ்சம் ஜீரகம் மட்டும் நம்ம தண்ணி ஊற்றி லைட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷத்தில் வந்து நார்மலான ஃப்ளேமில் முட்டைக்கோஸ் வெந்துடும். தேவைன்னா லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க, ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா. இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் ஜீரகம் இருக்குல்ல, அதை வந்து நம்ம இதில் வந்து சேர்த்துடலாம். தேங்காய் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம், இல்லைன்னா கொர கொரப்பாகவும் அரைச்சிக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடேறி வந்தோன்னே அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான மசாலா முட்டைகோஸ் பொரியல் ரெசிபி ரெடி ஆயிருச்சு. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.